இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட கோவில்கள் navagraha பரிகார ஸ்தலங்களாக சொல்லப்படுகின்றனவே, அந்த நவகிரகத்திற்கான தோஷத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டிய கோயில்களாக சொல்லப்படுகின்றன. எதன் அடிப்படையில் இதனை தீர்மானிக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வருந்தானே, எல்லா ஆலயங்களிலுமே தெய்வீக சாநித்தியம் என்பது இருக்கத்தானே செய்கிறது. எல்லா ஆலயங்களிலுமே பெரும்பாலும் சிவாலயங்களிலே அந்த navagraha சந்நிதி என்பதும் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஆலயத்தை மட்டும் இது இந்த கிரகத்திற்கான பரிகார ஸ்தலம் என்று சொல்வது எதன் அடிப்படையில் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறத சொல்றேன். எல்லா ஹோட்டல்லையுமே எல்லாமே உணவு பண்டம்ங்கிறது கிடைக்கும். ஆனால் இந்த ஊரில் இந்த ஹோட்டலில் இது ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? அதாவது இப்போ ஒரு நம்ம தின்பண்டம்ங்கிறது எல்லா ஊர்லேயும் கிடைச்சாலும் திருநெல்வேலியில் மட்டும் அந்த அல்வா, திருநெல்வேலி அல்வாங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறா. அதே மாதிரி லட்டு அப்படிங்கிறது எல்லா ஊர்லேயும் கிடைச்சாலும் அந்த திருப்பதி லட்டு அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு மகத்துவம் என்பது இருக்கிறது தானே. அதே போலத்தான் எல்லா ஆலயங்களிலுமே தெய்வங்கள் என்பது இருந்தாலும் ஒரு ஸ்பெஷாலிட்டி அந்தந்த ஊர்ல பார்த்தோம்னா இது இந்த கிரகத்திற்கான ஒரு சிறப்பு பரிகார தலம் அப்படின்னு எதனை அடிப்படையாக கொண்டு சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணத்தின் அடிப்படையில். ஒவ்வொரு ஆலயங்கள்ல பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகமானது அந்த இறைவனை சென்று பூஜித்திருப்பார்கள். ஒரு கோயில்ல பார்த்தோம்னா குருவானவர் அந்த சிவபெருமானை பூஜித்திருப்பார். அதே மாதிரி சிவபெருமானோ அல்லது பெருமாளோ எப்படி இருந்தாலும் அந்த கிரகமானது அந்த ஆலயத்திலே அந்த மூலவரை பூஜை செய்து தங்களுக்கான பலனை அடைந்திருப்பார்கள். அல்லது அந்த புராணம்ங்கிறது சொல்லிடும், ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் ஏதோ ஒரு சாபத்தினை பெற்றிருப்பார், அதனால் அந்த கிரகம் என்ன பண்றது, அங்க போய் அந்த இறைவனை பூஜித்து அந்த சாப விமோச்சனத்தை பெற்றார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த கிரகமானது சாப விமோச்சனத்தை பெறும்பொழுது அந்த கிரகம் எப்படி பிரார்த்தனை செய்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னுடைய தோஷத்தினை பெற்றவர்கள் இந்த ஸ்தலத்திலே வந்து வணங்கும் பொழுது எனக்கு எப்படி அனுகிரகத்தினை செய்தீர்களோ அதே போல் அவர்களும் dhosham நீங்க பெற வேண்டும் என்கின்ற வரத்தினையும் பெற்றிருப்பார்கள். இதை நம்ம வந்து அந்தந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்தல புராணத்தை படித்து கூட தெரிந்து கொள்ளலாம். நிறைய பார்த்தோம்னா இருக்கும். ஒரு ஊர்ல பார்த்தோம்னா சந்திர புஷ்கரணி அப்படின்னு வச்சிருப்பார். இந்த சந்திரனானவர் இந்த புஷ்கரணியிலே இந்த குளத்திலே ஸ்நானம் செய்து இந்த இறைவனை பூஜித்து தன்னுடைய dhosham நீங்க பெற்றார் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். அதே மாதிரி செவ்வாயானவர் இந்த இடத்திலே வலிமையாக இருக்கிறார்னு சொல்லிட்டு அந்தந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணத்தின் அடிப்படையில் தான் இந்த இந்த ஆலயம் இந்த இந்த கிரகங்களுக்கான சிறந்த பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே குறிப்பிட்டிருப்பார். உங்களுக்கான நேரடியான பதில் அப்படின்னு சொன்னால் அது அந்த ஸ்தல புராணங்களினுடைய அடிப்படையிலே செய்யப்படுகிறது.
இது போக அந்த ஆலயத்திலே அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கான அந்த பூஜைகளானது தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். தொடர்ந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கிரகத்திற்கான அந்த மூல மந்திரத்தை அந்த ஆலயத்தில் உள்ள சிவாச்சாரியார்கள் தொடர்ந்து ஜபித்து கொண்டே இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ஸ்தலத்தினை தீர்மானித்திருப்பார்கள். சூரியன் என்று வரும்பொழுது பாஸ்கர கஷேத்திரம் என்றே குறிப்பிட்டிருப்பார்கள். சூரியனுக்குரிய ஐந்து விசேஷமான ஆலயங்களை குறிப்பிட்டிருப்பார்கள் பஞ்ச பாஸ்கர கஷேத்திரம் என்கின்ற பெயரிலே. அந்த ஆலயங்கள்ல போய் பார்த்தோம்னா அங்கே சூரியனுக்கு என்று ஒரு தனி சன்னதியே வைத்திருப்பார்கள். அங்கே சூரிய தேவனானவர் அந்த ஆலயத்தினுடைய மூலவரை பூஜை செய்து பலன் பெற்றிருப்பார் என்று அந்த ஸ்தல புராணமானது அங்கே நமக்கு விளக்கி இருக்கும். இதே போல் சந்திரனுக்கு, இதே போல் செவ்வாய்க்கு என்று ஒவ்வொரு கிரகத்திற்குமே ஒவ்வொரு ஸ்தலம் என்பது உண்டு. உதாரணத்திற்கு புதன் என்று பார்க்கும் பொழுது அந்த புதன் என்கின்ற கிரகத்திற்கு திருவெண்காடு என்கின்ற ஸ்தலத்தினை சொல்லி இருப்பார்கள். அதே போல மதுரையிலே சிம்மக்கல் என்கின்ற பகுதியிலே ஆதி சொக்கநாதர் ஆலயம் என்று சொல்லி இருப்பார்கள். எதன் அடிப்படையிலே சொன்னார்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, இடைக்காட்டு சித்தர் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த இடைக்காடர் அப்படிங்கிறவர் புதனுடைய அம்சமாக பிறந்தவர் அப்படின்னு சொல்றார். அந்த இடைக்காட்டு சித்தர் பிறந்தது திருவெண்காட்டிலே என்பதனாலையும், அதே போல அதே இடைக்காட்டு சித்தர் தான் இந்த மதுரையிலே ஆதி சொக்கநாதர் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்து அந்த இடத்திலே பூஜை செய்தார் என்கின்ற அந்த ஸ்தல புராணத்தையும் நம்மால் படித்து தெரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு இடத்திலையுமே அதே போல குரு என்று வரும்பொழுது அந்த குருவிற்குரிய ஸ்தலமாக ஆலங்குடி என்கின்ற க்ஷேத்திரத்தையும், இதுபோக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியையே செந்திலாண்டவர் இருக்கிறார் அல்லவா, அந்த மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அந்த செந்திலாண்டவரையே குருவினுடைய ஸ்வரூபமாக பார்ப்பார்கள். அதுதான் குரு க்ஷேத்திரம், குருவினுடைய ஸ்தலமாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆலயமுமே அதற்குரிய ஸ்தல புராணத்தின் அடிப்படையில் தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதற்குரிய அந்த யந்திரங்களை கீழே பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். இதன் அடிப்படையில் தான் ஒரு ராகு கேது தோஷம் என்று வரும்பொழுது அதை திருநாகேஸ்வரத்துக்கு போங்கோ, அல்லது கீழ்பெரும்பள்ளத்துக்கு போங்கோ, அல்லது காளஹஸ்தி என்கின்ற தலத்திற்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா? இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த கிரகங்கள் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய மூலவரை பூஜை செய்து தங்களுக்கு அனுகிரகத்தினை பெற்று கொண்டிருப்பார்கள் என்பதுதான். இதனை அந்த ஸ்தல புராணமானது தெளிவாகவே நமக்கு விளக்கி சொல்லும்.